ஏதா பிரியா நம்பி இருக்கு இல்லக்கா அவர் வெளியே போயிருக்காருன்னா வா இல்லத்தா பிள்ளை வீவுக்கு வந்துருந்தா நைட்டு முழுக்கா கண்ணு முடிச்சிருந்தோ தோ தா அச்சு போட்டு போயிட்டாரா வேலை செஞ்சுக்கிறதே மேஸ்திரி மேஸ்திரிக்கு போன போட்டு இதை கொண்டு போய் விட்டு கொடுத்துருவா சொல்லுதா பெட்ரோலுக்கு நானூறு ரூபா கொடுத்துறேன் ஏதா நான் உன் சொல்றேன் கோமிச்சுக்காத மேல்பட்டிங்க வீட்டுக்கார அண்ணும் கூப்பிட்டு போறேன் இங்க கூட்டு போறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகாத ஏத்தா ஏக்கா ஒவ்வொன்றும் சொல்லிதான் நீ புரிஞ்சுக்கணுமா பாக்குறவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க அக்கா ஏத்தா இத்தனை வருஷமா உங்க கூட பழகிறேன் என்னைய உனக்கு தெரியலே அத்தா நான் எப்படி அழுத அவள சரியில்லைன்னா பொம்பளை எச்சுக்கு பேச்சுக்கெல்லாம் அழகுடுமா அத்தா காலேஜில் பொம்பளையா போயிட்டு வந்தா என் பிள்ளைய ஆம்பளை இல்லாதவங்க நினைச்சு ஒரு மாதிரி பாத்துருவாங்கிறதா அத்தா உன் புருஷனை என் கூட பிறந்தவன் என் பிள்ளை தாய்மாமு சொல்லி வந்திருக்கேன் ஒழுக்கமா தாத்தா என் பிள்ளை வளர்த்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் கூட பேசிட்ட சாமி நீ பேச நீ நினைச்சு வந்து தா கட்ட குருசன் சரியில்லைன்னா பொல எவ்வளோ ஒழுக்கமா வாழ்ந்தாக்கும்னு அந்த உலகத்துக்குல நீதியும் இல்லத்தா நேர்மையும் இல்லத்தா